அதே போல உங்க ரோல் மாடலை இன்ஸ்டாகிராம்ல தேடாதீங்க. பொழுதுபோக்கு வாழ்க்கையின் ஒரு அங்கம் தான், அதுவே வாழ்க்கை இல்லை. சுருக்கமாக சொல்லணும்னா, நீங்க ரீல்ஸ்ல பார்க்கறதெல்லாம் ரியாலிட்டின்னு நம்பிடாதீங்க. லைக்ஸ் வியூஸ்ல கெத்து இல்லை, மார்க்ஸ் டிகிரிஸ்ல தான் உண்மையான கெத்து இருக்கு. படிக்கிறதோட நல்லா விளையாடுங்க. உடல்நலையும் பார்த்துக்க வேண்டும். டீச்சர்ஸும் இன்னைக்கு இருக்கக்கூடிய பசங்களுக்கு எந்த மாதிரி அப்கிரேட் ஆகணும், பேரண்ட்ஸும் நம்ம பசங்க என்ன நினைக்கிறாங்கன்னு காது கொடுத்து கேளுங்க. மனசை விட்டு பேசுங்க. அவங்களுக்கு ஒரு பிரச்சனை பயப்படாம நம்ம கிட்ட தைரியமா ஷேர் பண்ணணும். அந்த நம்பிக்கையை அவங்களுக்கு நீங்க கொடுக்கணும். பசங்க கிட்ட உங்க பெஸ்ட் ஃப்ரெண்ட் யாருன்னு கேட்டா எங்க அப்பா அம்மான்னு சொல்லணும். அப்படி பழகுங்க. கல்வி, நண்பர்கள், சூழல், இதுதான் பசங்களோட எதிர்காலத்தை தீர்மானிக்கும். இன்னைக்கு சயின்ஸ் எவ்வளவோ வளர்ந்துருச்சு. உங்களுக்கு தேவையான அறிவை பெற நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. அதுல இப்போ ஏஐயோட வளர்ச்சி புது புரட்சியை உண்டாக்கிட்டு இருக்கு. அதுக்காக எல்லாத்துக்கும் ஏஐ இருக்கு, நாம எதுக்குன்னு படிக்கணும்னு நினைச்சிடாதீங்க. எந்த கண்டுபிடிப்பையும் நீங்க உங்க வளர்ச்சிக்காகத்தான் பயன்படுத்தி இருக்கணுமே தவிர அது உங்களுடைய சிந்தனையை சிதைக்க அனுமதிக்க கூடாது.